திருப்பத்தூர் மாவட்டத்தில் திருப்பத்தூர், நாட்டறம்பள்ளி, வாணியம்பாடி, ஆம்பூர் ஆகிய 4 தாலுகா பகுதிகளில் பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் 49 சிறிய மற்றும் பெரிய ஏரிகள் உள்ளன. மேலும் ஆண்டியப்பனூரில் 112 கன அடி கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்கமும் நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. கடந்த ஆண்டு பெய்த தொடர் மழையின் காரணமாக பெரும்பாலான ஏரிகளும் ஆண்டியப்பனூர் நீர்த்தேக்கமும் நிரம்பி வழிந்தது. ஆனால் இந்த ஆண்டில் போதுமான மழை பெய்யாததாலும் கோடை வெயிலின் தாக்கத்தின் காரணமாகவும் ஏரிகளில் நீரின் கொள்ளளவு படிப்படியாக குறைந்து வருகிறது. மேலும் பெரும்பாலான ஏரிகளில் 50% குறைவாகவும் சில ஏரிகளில் நீர் ஏதும் இல்லாமலும் வறண்டு பாலைவனம் போன்றும் காட்சியளிக்கிறது. ஆண்டியப்பனூர் நீர்த்தேக்கத்தில் 69 கன அடி கொள்ளளவு மட்டுமே நீர் உள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் முழுக்க முழுக்க விவசாயத்தை மட்டுமே நம்பியுள்ள பகுதியாகும். இங்கு விவசாயிகள் கரும்பு, வாழை, காய்கறிகள், சிறுதானியங்கள் அதிக அளவு பயிர் செய்து வருகின்றனர். போதிய அளவு மழை பெய்யாததாலும் ஏரிகள், விவசாய கிணறுகளில் நீர் இருப்பு குறைவதாலும் விவசாயம் பெருமளவு பாதிக்கப்படும் நிலை உள்ளது. மேலும் ஏரிகளின் நீர்வரத்து குறைந்து கொண்டே வருவதால் நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் நிலத்தடி நீர் மட்டம் குறைந்து குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமே பெரும்பாலான பகுதிகளுக்கு குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. அதிலும் தற்போது 4 நாட்களுக்கு ஒருமுறை மட்டுமே குடிநீர் வழங்கப்படுகிறது. இதனால் நகர பகுதிகளில் ஆங்காங்கே குடிநீர் பிரச்சினை நிலவுகிறது. கோடைக்காலம் என்பதால் திருப்பத்தூர் மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் குடிநீர் பிரச்சினைகளை தீர்க்க மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொதுப்பணித்துறையில் நீர்வள பிரிவுக்கு திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு என்று இதுவரை உயர் அதிகாரிகள் நியமிக்கப்படாமல் ஒரு சில அதிகாரிகளை மட்டுமே வைத்து நிர்வாகம் செய்யப்படுகிறது. மற்ற அனைத்தும் Vellore இல் உள்ள அதிகாரிகளின் கட்டுப்பாட்டில் உள்ளது. எனவே திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு என்று தனியாக நீர்வளத்துறைக்கு உயர் அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர்.